ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் கம்யூனிஸ்ட் திராவிட கழகங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு நண்பர் கேட்பார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டு கோவப்பட்டான்னா அவன் கம்யூனிஸ்ட், வருத்தப்பட்டான்னா அவன் ஆர் எஸ் எஸ். இதுதான் ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் கம்யூனிஸ்ட் காரனுக்கும் அதுதான் வித்தியாசம். ஒரு கிராமத்துல தீண்டாமை இருக்கு, உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு பிரச்சனை இருக்கு, சில ஆதிக்க ஜாதிகள் இருக்கு, குள குளத்துல குளிக்காத, தண்ணீர் இறைக்காத, கோவிலுக்குள் போகாதன்னு ஊர் கட்டுப்பாடு வச்சிருக்கிறான். இதெல்லாம் பார்த்து கம்யூனிஸ்ட் அப்படியே பொறுமி போவான். நான் உதாரணத்துக்கு அந்த காலத்து கம்யூனிஸ்ட் சொல்றேன். நீங்க இப்ப இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் பத்தி நினைச்சு கூடாது. உடனே போராட்டம்மா, ஆர்ப்பாட்டம்மா, அந்த உயர் ஜாதிக்கு எதிரான ஒரு ஆதிக்க ஜாதிக்கு எதிரான போராட்டம்மா, ஊரே ரெண்டு பட்டு போகும், பிரச்சனையாயிடும். இது மாதிரி நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் சந்திச்சிருக்கோம். நான் சார்ந்த மதுரை மாவட்டத்திலே கம்யூனிஸ்டுகள் தீண்டாமை சுவர் இருப்பதாக சொல்லி பிருந்தாகரத்தை வந்து அந்த ஊர்ல பிரச்சனை பண்ணி இன்னும் அந்த ஊர்ல பிருந்தாகரத்தை அந்த அம்மா வந்துட்டு போயிடுச்சு. அந்த அம்மா கால் வச்ச நேரம் பத்து வருஷமா டெய்லி பத்து போலீஸ் அங்க நின்றுட்டு இருக்கு, இன்னும் நிக்குது. ஊர் சமாதானம் ஆயிடுச்சு, போலீஸ்காரனை ஊரை விட்டு அனுப்ப முடியல. அதே ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு அந்த பிரச்சனை வந்தா ஒரு தீண்டாமை இருக்கிறது என்றால் கோவப்பட மாட்டான். கோவப்படுறவன் சுயம் சேவுக்கு இல்ல, வருத்தப்படுவான். சம்பந்தப்பட்டவரிடம் போய் பேசுவான். யார் அந்த பழக்கத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்களது மனதில் ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்குவான். இதெல்லாம் நாம் செய்கிற தவறு, பாவம்னு சொல்லுவான். இது போன்ற காரியங்களால் தான் இந்து சமுதாயம் இப்படி வரலாற்றுல தாழ்ந்து விட்டதுன்னு சொல்லுவான். அதனாலதான் மதமாற்றம் அதிகமாகி விட்டது என்று சொல்லுவான். தீண்டாமை தவறில்லை என்றால் உலகத்தில் எதுவுமே தவறில்லைன்னு சொன்ன பாலா சாஹேப் தேவரஸ் அவர்கள் சொன்ன அந்த கோட்பாடை சுட்டி காட்டுவான். நாளாக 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 அந்த ஊர்ல மனமாற்றம் ஏற்படும். அங்கே போலீஸ் தேவைப்படாது. நாம் எல்லாம் தனித்தனியாக தேசத்தின் நிலைமையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அதனால் எந்த பயனும் இல்லை. நாம் எல்லாம் ஒன்றிணைந்து கூட்டாக ஒரு காமன் அஜெண்டா தயார் பண்ணி வருத்தப்படுவோம் என்பது அந்த கூட்டத்தின் நோக்கமே. இது வருத்தப்படும் வாலிபர் சங்கம். கலைஞர் அவர்கள் ஒரு கதை எழுதினார் ஆரம்ப காலத்துல. அப்படி கதை எழுதினதுக்கு தான் இன்னைக்கு பேனா வைக்கணுங்கிற எண்பது கோடி ரூபாயில. அந்த கதையினுடைய சாரம் என்ன தெரியுமா? சகோதரி எல்லாம் கோவிச்சுக்க மாட்டீங்கன்னு சொன்னா தான், உறுதிமொழி கொடுத்தா தான் அந்த கதையை சொல்லவே முடியும். தயவு பண்ணி கோவிச்சுக்காதீங்க. ஒரு கணவன் மனைவி, அவர் அந்த ஊர்ல பெரிய மனிதர், ஒரு முதலாளி ஸ்டேட்டஸ்ல இருக்கிறாரு. அவரோட மனைவி இருக்கிறாங்க. அங்க வேலை செய்யற ஒரு வேலைக்காரன் இருக்கான். ரொம்ப நாளா மனைவிக்கு குழந்தை இல்லை. என்ன காரணம்னா கணவன் ஆண் தன்மை இழந்தவன். இதுதான் கதை. நாம எல்லாம் சொல்ல கூசுகிற விஷயத்தை தான் கலைஞர் அற்புதமா கதையா பக்கம் பக்கமா வர்ணனை சொல்லி எழுதியிருப்பார். அதனால அந்த மனைவி எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த பண்ணையில வேலை செய்யற வேலைக்காரன் உறவு கொண்டு அவள் ஒரு குழந்தை பெற்றுக் கொள்கிறாள் என்பதுதான் கதை. அந்த கதைக்கு பேரு வான்கோழி. எனக்கு பாரதியார் எழுதிய வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்லும் போது எனக்கு கலைஞர் சொன்ன வான்கோழி கொண்ட தமிழ்நாடுன்னு எனக்கு இருந்து இருந்து விட்டால் என்ன செய்வதுன்னு பயம் வந்து வச்சு. பாரதியாருக்கு இது வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, கலைஞருக்கு இது வான்கோழி கொண்ட தமிழ்நாடு. எவ்வளவு வித்தியாசம் பாருங்க, மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம். அப்படி இந்த தமிழ்நாட்டுடைய நிலைமையை இந்த திராவிட இயக்கங்கள் சீரழித்திருக்கிறது. உயர்ந்த இடத்தில் சிந்தித்துக் கொண்டிருந்த ஒரு நாகரிகத்தை, ஒரு பண்பாட்டை, ஒரு வரலாற்றை தேசியவாதத்தை எல்லாம் சிதைத்த பெருமை இந்த திராவிட இயக்கங்களுக்கு உண்டு. இவர்கள் நாங்கள் தான் சமூக நீதியினுடைய ஜாம்பவான்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் தான் இந்த தமிழ் மொழியின் பெருமையை உயர்த்தினோம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் தான் பெண்ணுக்கு உரிமை வாங்கி கொடுத்தோம், பெண்ணடிமைத்தனத்தை ஒழித்தோம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் எதையெல்லாம் சொல்கிறார்களோ அதற்கெல்லாம் நேர் எதிராக நடந்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் வரலாறு. ஆனால் இவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அவற்றையெல்லாம் செய்தது தேசிய இயக்கங்கள் தான் என்பதுதான் உண்மையான வரலாறு. இதை செஞ்சதெல்லாம் தேசியவாதிகள். இன்னும் ஒருபடி உச்சத்துல போய் சொல்கிறேன், இந்திய திருநாட்டில் தேசியவாதிகள் செய்யாத எந்த நல்ல காரியத்தையும் திராவிட இயக்கங்கள் செய்ததில்லை என்பதுதான் நமது தமிழக வரலாறு. எந்த விஷயத்தையும் செஞ்சதில்லை. எல்லாத்துக்கும் முன்னோடி தேசிய இயக்கங்கள் தான். பெண்ணுரிமை, ஐயா தந்தை பெரியார் வராவிட்டால் இன்றைக்கு பெண்ணுக்கு இவ்வளவு உரிமை கிடைத்திருக்காது. பெண்ணுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? பெண்ணுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? இளம் பெண்கள் விதவையாகி போகும்போது அவர்களுக்கு மறுமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னது யார்? ஆணுக்கு சமமாக பெண்ணை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார்? ஈவே ராமசாமி பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டு செத்தவன் எங்கள் முப்பாட்டன் சுப்பிரமணிய பாரதி. பாரதியார் தான் பெண்ணுரிமைக்கு இந்தியாவிலே சாம்பியன். பாரதி சொல்லாத ஒரு விஷயத்தை திராவிட இயக்கங்கள் சொல்லி இருக்கட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் சொல்லு, சவால் விடுறேன். மேடையில பகிரங்கமா சென்னையோ மதுரையோ கோவையோ திறந்த வெளியில ஒரு சவால், ஒரு விவாத மேடை வைத்துக் கொள்ளலாம். வாங்க, சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு விஷயத்தை திராவிட இயக்கங்கள் சொல்லி இருக்கு. பெண்ணுரிமைக்கென்று அவதாரம் எடுத்து வந்தவன் நான் பாரதி. ஏன்? பெண்ணையே அவன் பராசக்தியின் வடிவமாக பார்த்தவன் பாரதி. பாரதியாருடைய இரண்டாவது மகள் சகுந்தலா பாரதி ஒரு சின்ன புத்தகம் எழுதியிருக்கு அந்த அம்மா, என் தந்தை பாரதி அப்படின்னு. அதுல ஒரு இடம் நம்ம எல்லா ஆண் வர்க்கத்தை எல்லாரையும் கண்கலங்க வைக்கிற ஒரு இடம். அவள் சொல்கிறாள், எனக்கு எட்டு ஒன்பது வயது இருக்கும், சிறுமி நான். என் அப்பா பாரதி என்னை வரவேற்பறையில வரவழைப்பார், பூஜை அறை பக்கத்துல நிறுத்துவார். இப்படி நெல்லுமான்னு சொல்லுவார். என்னப்பா என்ன செய்யணும்னு கேட்பேன். இப்படி நெல்லு என்று சொல்லிவிட்டு சாஷ்டாங்கமாக என் காலில் விழுந்து என்னை வணங்குவார். நான் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போவேன். எட்டு வயது சிறுமி நான், முப்பது வயது அவர் என் தந்தை பாரதிக்கு. எனது அப்பா என்னை பெற்றவர். என்னப்பா நீ என் காலில் விழுகிறேன்னு சொன்னா சொல்லுவாரு, நீதாம்மா பராசக்திமா, என் மக இல்லம்மா, நீ பராசக்தி. பெண்ணை பராசக்தியாக பாவிக்க வேண்டும் என்று போதனை செய்தவன் அல்ல பாரதி, அதை வாழ்ந்து காட்டியவன் பாரதி. தன் பெற்ற மகளை கூட வணங்கியவன் பாரதின்னு சொன்னா திராவிட இயக்கங்கள் எங்கே? தான் பெற்ற மகளை திருமணம் செய்து கொண்டதாக கதை எழுதிய கருணாநிதிக்கும் பெற்ற மகளை பராசக்தியாக வணங்கிய பாரதிக்கும் ஏவி வைத்தால் எட்டுமா? திராவிடமும் தேசியமும் ஒன்னா? பாரதியும் கருணாநிதி ஒன்னா? பாரதியின் பேனாக்கு செலவுண்டா? கருணாநிதியின் பேனாக்கு எண்பது கோடியில செலவைக்கணும். எட்டு ரூபா பேனாவை ஆயுத பூஜையில வச்சு சாமி கும்பிட்டா அது மூட நம்பிக்கை. எண்பது கோடி ரூபாய்க்கு கடலுக்குள்ள செலவச்சா அது பகுத்தறிவு.
என்ன அக்கிரமம் அது? எது எது பகுத்தறிவு, எது மூட நம்பிக்கை? வைக்கம் வீரர் பெரியார்கிறான். வைக்கம் என்பது ஆலய நுழைவு போராட்டம் இல்லை, ஒரு தெருவுல நுழையிற போராட்டம். ஒரு தெருவுல நுழையிற போராட்டத்தை நடத்துறதுக்கு ஈரோடுல இருக்கிற ஈவேரா கேரளாவுல வைக்கத்துக்கு போய் போராட்டம் நடத்தணுமா என்ன? தமிழ்நாட்டுல ஒரு போராட்டமாவது ஆலய நுழைவுக்கோ தெரு நுழைவுக்கோ தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமைகளுக்காகவோ ஒரு போராட்டம் ஈவேரா நடத்தியிருக்கிறாரா? அத்துணை போராட்டத்தை நடத்திய தேசியவாதிகள். அத்துணை போராட்டத்தையும் காங்கிரஸ் கட்சி, நான் சொல்றது அந்த காலத்து காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ். நான் இத்தாலி காங்கிரஸை பத்தி சொல்லல, இந்திய தேசிய காங்கிரஸை பத்தி சொல்றேன். அத்தனை நடத்தியது காங்கிரஸ். நீதி கட்சி ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய சார்ந்தவர் கூட அமைச்சர் இல்லை. ராஜாஜி முதலமைச்சராக வந்த பிறகுதான், ஒரு காங்கிரஸ் அமைச்சகம், தேசியவாத அமைச்சகம் வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவருக்கு அமைச்சர் பதவியை முதல் முதல்ல கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி தான். தீண்டாமை, பெண் ஒழிப்பு, தாய்மொழிக்கு முக்கியத்துவம். தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்தது யாரு? மறுபடியும் சொல்ற, தேசியவாதிகள் தான். எங்கெல்லாம் இந்த தேசத்தை ஒன்றாக நாம் கொண்டாடுகிறோமோ அவர்கள் எல்லாம் தாய்மொழியின் மீதும் பாசமாக இருப்பார்கள். மகாத்மா காந்தி தட்சிண பாரத ஹிந்தி பிரச்சார சபா அதை உருவாக்குனதே மகாத்மா காந்தி தான் ஃபவுண்டர். தென் மாநில மக்கள் ஹிந்தி படிக்க வேண்டும் என்பதற்கு. ஆனால் அவர் என்ன புத்தகம் எழுதினாலும் அதை முதல்ல குஜராத்தில் தான் எழுதுவார். அவர் எழுதின சத்திய சோதனை முதல்ல குஜராத்தில் எழுதப்பட்டதுதான். அவர் எழுதின ஹிந்து சுவராஜ் புத்தகம் குஜராத்தில் எழுதிதான் மொழிபெயர்க்கப்பட்டது. என்னவா இருந்தாலும் சரி, அவரது தாய்மொழி எதுவோ அதற்குத்தான் முக்கியத்துவம். கையெழுத்த குஜராத்தில் தான் போடுவார் மகாத்மா காந்தி. இங்க என்ன நிலைமை? தமிழ்தாய் வாழ்த்துன்னு அறிமுகப்படுத்துறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு பெரியவர் சொல்றாரு, இந்த கடவுள் வாழ்த்து போய் இந்த தமிழ் தாயின்னு வச்சதுனால என்ன பிரயோஜனம்? ஒரு முட்டாள்தனத்தை எடுத்து இன்னொரு முட்டாள்தனத்தை வச்சுட்டா உங்க தமிழ் வளர்ந்துரும், கிழிச்சிருமோ? சொன்னவர் ஈவேரா. தமிழ் தாய் வாழ்த்து கூடாது என்று சொன்னவர் ஈவேரா. நான் இந்தி வேண்டாம் என்று சொல்கிறேன் சொல்றார் ஈவேரா. இந்தி வேண்டாம் என்று சொல்கிறேன். ஏன்? அந்த இடத்துல தமிழை வைத்து கொண்டாடுவதற்கா? இந்த தமிழ் சனியனை இத்தோடு விட்டு தொலைச்சிருங்க. அந்த இடத்துல ஆங்கிலத்தை வச்சுக்கோங்க. அது பொது மொழியோ அரசாங்க மொழியோ நீதிமன்ற மொழியோ உங்க வீட்டு வேலைக்காரி கூட நீங்க பேசுற மொழியோ எல்லாமே இங்கிலீஷ்ல பேசுங்க. இந்த தமிழ் சனியனை விட்டு தொலைங்க. சொல்றது யாரு? ஈவேரா. இவன் சொல்றான், இவன் தான் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழுக்கு சங்குதுனதே ஈவேரா தான். அதுல பாரதிதாச வெக்கம்லாம் பாடுறான், மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. சங்கு ஊதுனது நீதாயா? தமிழ் மொழி பற்றுக்கு என்ன அடையாளம் இதுல? இதெல்லாம் செய்தது தேசியவாதிகள். பாரதியாருடைய கவிதைகளை நாட்டுடைமையாக்குனதிலிருந்து, தமிழுக்கு தமிழ் சொற்களஞ்சியம் உருவாக்கியதிலிருந்து, தமிழை பாடமொழியாக கொண்டு வந்ததிலிருந்து, சுதந்திர போராட்ட காலத்துல தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததிலிருந்து எல்லாம் பண்ணதெல்லாம் தேசிய இயக்கங்கள் தான்.
அவர் அறிவிக்கிறதெல்லாம் அறிவுடைமையாகாது. அது என்ன ஸ்டாலின் அவர்களை என்னைக்காவது திரு நயினார் நாகேந்திரன் ராத்திரியில் போய் பார்த்துட்டு வந்தார்? என்ன பேச்சு, என்ன பிதற்றுறது? பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தது, வைத்திருக்கிறது. திமுகவோட கூட்டணி வச்சிருந்தோம் ரகசியமாவா? நைன்டி நைனில் பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்தை ஆதரித்தது. அதனால் தொண்ணூத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் திரு முரசொலி மாறன் உட்பட வாஜ்பாய் அவர்கள் அரசாங்கத்தில் இருந்தாங்க. ரகசியமாவா? இல்லையே. அதனால் நான் சொல்கிறேன், இந்த ரகசிய கூட்டணி, கள்ள உறவு இதெல்லாம் பிஜேபிக்கு தெரியாது. அது அரசியலுக்கு புதுசாக வந்திருந்தாலும் அதெல்லாம் மாஸ்டர் பண்ணியிருக்கலாம் Vijay, that I don't know. ஆனால் அவர் பேசுறதுக்காக சொல்கிறேன், don't blabber. சாலிடாக களத்தில் நின்று விஷயத்தை பேசுவாங்க. இன்னைக்கு கல்விக் கொள்கையில் திமுகவோட கொள்கையை பின்பற்றவர் விஜயா பிஜேபியா? சொல்லுங்க, யாரு? மாநில பட்டியல் கொண்டு வரணும்னு திமுகவோட கோரிக்கை அது. அதை ஆதரிக்கிறது யார்? விஜய். அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவோட கள்ள உறவோ நல்ல உறவோ வச்சிருக்கிறது விஜய், not BJP. அதனால் தயவு செய்து விஜய் அவர்கள் சொல்கிறேன்னா, ரீடு, படிங்க. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்சத்தீவை இலங்கைக்கு தானம் செய்தது காங்கிரஸ் அரசு. அதற்கு கள்ள மௌனம் சாதித்தது திமுக அரசு. ஆனால் அதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் வாஜ்பாய் அவர்கள் பேசினார்கள். தமிழகத்திலே அன்னைக்கு ஜனசங்க தலைவராக இருந்த திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள். ஆகவே எது செஞ்சாலும் தேசத்திற்காக பிஜேபி ஓப்பனாக செய்யும். அதனால் இதை முத படிக்காமல் அவர் கச்சத்தீவை பற்றி பேசுகிறார். It's an international agreement now. நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி, தாரை பார்க்கறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் சிந்திச்சிருக்கணும். அதை பேசலையே. அப்போ காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் கள்ள உறவு இருக்கா? என் கேள்விக்கு பதில் சொல்லட்டும் விஜய். நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்றது? எனக்கு பதில் சொல்லுங்க. ஏன் நீங்கள் காங்கிரஸ் அரசாங்கம் தாரை வார்த்ததை கண்டிக்கிறேன்னு சொல்லலை? காங்கிரஸோட உங்களுக்கு கள்ள உறவா? தெரியல. ஏன்னா இப்போ பல செய்திகள் உங்கள் மூலமாக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தாவாக்கியாவுக்கு சாந்துவார்கள். சோஷியல் மீடியாவில் படிக்கிறீங்களா? நீங்களும் படிச்சிருப்பீங்க. இப்போ ரெண்டு பேருமே கூட்டணி வைப்பாங்க.
ராகுல் காந்தியும் விஜயும் சந்திப்பாங்க, இப்படியெல்லாம் பல செய்திகள் வருது. இதெல்லாம் என்னோட கன்சர்ன் இல்லை. நான் சொன்னால் என்ன மதவாதின்னு சொல்லிடுறீங்க எல்லா நண்பர்களும். அது அவரே சொன்னால். இப்போ ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, the cat has come out of the bag. பூனைக்குட்டி பையிலிருந்து வெளியில் வந்துருச்சு, அவரே சொல்லிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இந்துக்கள் ஓட்டு போட வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன். நான் கம்யூனலிஸ்ட் இல்லை, I am secularist, nationalist. அவர் சொல்கிறார். விஜய் என்ன சொல்கிறார்? எனக்கு இந்துக்கள் ஓட்டு வேணாண்டா, நான் சிறுபான்மை ஓட்டுக்காக தான் அரசியலுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதா நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதான் ஆன்லைனில் தயவு செய்து யாரும் பொருட்கள் வாங்க வேண்டாம். ஏன்னா அதனுடைய பலன் யாருக்கு போகுது? அமெரிக்காவுக்கு போகுது. அதனால் நம்ம சுதேசி கப்பல் விட்டவர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். தன்னோட காசை விற்று கப்பல் வாங்கினார், கடன் வாங்கி கப்பல் வாங்கினார். அந்த கப்பல் மூலமாக இலங்கைக்கு செல்கின்ற தமிழ் தொழிலாளிகள் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தொழிலாளிகள் என்ன இலங்கை இருந்திருக்காங்க. அப்போது கப்பலோட்டிய வீர தமிழர் இங்கேருந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அங்கே லேபரர்ஸை கூட்டின்னு போனார். அந்த அளவிற்கு தேசிய உணர்வு. அதனால் இந்த அமெரிக்காவின் பொருளாதார பாரபட்சமான நடவடிக்கைக்கு ஒரு ஒரு இந்திய மக்களும் நாம் பதிலடி கொடுக்கணும். பதிலடி கொடுக்கணும்னா நம்ம பொருட்களை நாம் வாங்கணும். உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இந்திய நாட்டினுடைய இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு டோட்டல் எக்ஸ்போர்ட் ட்ரேட் எவ்வளோ தெரியுமா? எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர். என்ன, இந்த எண்ணூற்றி இருபத்தைந்து பில்லியன் டாலரில் அமெரிக்காவுக்கான ட்ரேடு எவ்வளோ தெரியுமா? அறுபது பில்லியன் டாலர் தான் அமெரிக்காவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்களுடைய வேல்யூ. அது எவ்வளவு மொத்தத்தில்? ஏழே கால் பர்சன்ட். அதனால ஏழரையை கூட்டுறார் ஒருத்தர். ஏழே கால் பர்சன்ட் தான் அமெரிக்காவோட நம்ம எக்ஸ்போர்ட்ஸ். அப்போது அந்த ஏழே கால் பர்சன்ட் சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்டு தான். ஆனால் மற்ற நாடுகளோடு நம்முடைய வர்த்தகத்தை அந்த பொருட்களுக்கு, விவசாய பொருட்கள், டெக்ஸ்டைல், மிஷினரிஸ், இதனுடைய எக்ஸ்போர்ட்டை மற்ற நாடுகளோடு அதிகரிப்பதன் மூலமாக இதை நாம் சரி பண்ண முடியும். அது அரசாங்கம் செய்யும், செய்து கொண்டு இருக்கிறது.